மொழி அழிந்தால் தமிழ் அழியும் அப்படின்னு Seeman சொன்னதை நீங்களும் திரும்பவும் எடுத்து பேசுறீங்க. இன்னமும் Seeman அண்ணன் கூட பேச்சுவார்த்தை இருக்கா?
இல்ல, மொழி அழிந்தால் இனம் அழியும் அப்படின்னு சொல்றது அண்ணன் Seeman அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கருத்து. இந்த இந்த ஒரு சொல்லாடல் அவர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே எனக்கு மொழி சார்ந்த இந்த புரிதலை ஏற்படுத்தினது அவர்தான். அந்த கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கிதான் இருக்கோம். ஒரு கருத்து யார் சொன்னாங்க அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்றோமோ அது மாதிரி அது எந்த கருத்து, அது எவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவை, நம்ம அடுத்த தலைமுறைக்கு அந்த வார்த்தையை கடத்தணும் அப்படிங்கிறதான தவிர அது தினசரி பேசிக்கொண்டே இருந்தாதான் நம்ம கூட இருக்கும் அப்படின்ட்டு இல்லை. ஒரு முறை கேட்டாலே நம்ம உள்ளத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுவே தானே நம்ம வார்த்தையை பிரதிபலிக்கும். ஒரு சரியான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அது யார் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்குவோம். எனக்கு அந்த கருத்துக்கள் மீதான ஒரு பற்றை உருவாக்குனது அவர்தான்.
இப்போ உங்களோட உங்களோட அரசியல் பயணம் எங்க இருக்கு?
சமூக செயற்பாடு
என்னோட அரசியல் பயணம் இன்னைக்கு ம மயிலாடுதுறை தமிழ் சங்கத்தோடு இருக்குது. இதுக்கு மேல மக்களோட சேர்ந்து இருக்கும்.
வர சட்டமன்ற தேர்தலில் நீங்க தனிச்சு நிற்பீங்களா, இல்ல போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன். மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பேன். அவர்களுடைய பிரதிநிதியாக நான் நின்று முடிப்பேன். அது எப்படி எந்த சூழல் அப்படிங்கிறது பிறகு வர சூழல்ல புரியும்.
நீங்க ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறீங்கன்னு ஒரு இது இருக்கு, தவெகல இணைய போறீங்கன்னு ஒரு இது இருக்கு, பேச்சு இருக்கு.
தவெகவுல
ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கூட்டணி அமைக்க
இப்ப எல்லாமே நீங்களே சொல்றீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு. இதுக்கான முடிவை ஒரு நாள் நான் சொல்லுவேன்.
Vijay யோட ப்ரொடியூசரா இருந்தவர் தான் திமுகவில் இணைஞ்சிருக்காரு.
யாரு புரியல எனக்கு.
Vijay யோட ப்ரொடியூசரா இருந்தவர் திமுகவில் இணைஞ்சிருக்காரு.
ம் சரி.
ஆனா திமுக தவெகல இப்போ ஒரு சில அரசியல் கட்சி பிரமுகர்கள்லாம் ஜாயின் பண்றாங்க.
ம்
Vijay யோட அரசியல் பயணம் எப்படி போகும், அதுல நீங்க பயணிக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, அவரு அவங்க ப்ரொடியூசர் போய் இன்னொரு கட்சியில இணையறதுக்கும் இப்ப நீங்க சொல்றதுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு புரியல.
Vijay யை நம்பி ஒரு மிகப்பெரிய கே எஸ் Sengottaiyan வந்து அதிமுக வந்து தவெகல இணைஞ்சிருக்காரு. ஆனா Vijay கூடயே பயணிச்சவர் அவரை நம்பி இல்லாம திமுகவுல போய் சேர்றாரு.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்தியல் இருக்குங்க.
அப்ப அதோட பலம் எப்படி இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் ஏற்கிற கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கும். அது அவங்கவங்க எடுக்கிற தனிப்பட்ட முடிவு. இப்ப என் கூடவே இருக்கிறாங்க, எனக்கு பிடித்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா என்னோட தான் பயணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். அது அவங்களோட தனிப்பட்ட அரசியல் முடிவு. ஒரு கட்சியை நோக்கி ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அதுவும் அவங்களோட தனிப்பட்ட தேர்வு, தனிப்பட்ட முடிவு. அதுக்கு பிறகு வந்து அவங்க மக்கள் பணி என்ன செய்யறாங்க அப்படின்றதுதான் கேள்விக்குரியது தவிர ஏன் அந்த அமைப்புக்கு போனாங்க அப்படிங்கிறது கேள்விக்குரியது இல்லை.
Seeman உங்களை பத்தி விமர்சனம் செஞ்ச ஆடியோலாம் வந்து அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு?
கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு. நீங்க இது அதே கேள்வியை நீங்க திருப்பி கேக்குறீங்க.
இப்ப எப்படி இருக்கு?
அதுக்கான விடை அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாருன்னு நான் நம்புறேன். அதையே நீங்க பதிலா எடுத்துக்குவீங்கன்னு நான் நம்புறேன்.
பாஜக வந்து உங்களுக்கு அழைப்பு வந்ததாகவும் உங்க நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் ஒரு தகவல்
தவெகவுல
எல்லா கட்சியோடையும் சொல்லியிருக்காங்க.
பரவிட்டு இருக்கு.
எந்த கட்சிங்கிறத நான் ஒரு நாள் சொல்லுவேன்.
தவெகவுல வந்து இன்னும் தேர்தலை சந்திக்கல. இப்ப அதிமுகவுல இருந்து வந்த Sengottaiyan வந்து முப்பது சதவீதம் வந்து வாக்கு வங்கி இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க ஒரு எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, ஒவ்வொருத்தரும் இப்ப ஒரு ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்னா அவங்க உங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒண்ணு, ரெண்டாவது வந்து அவங்க எப்படி கள வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க, களத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வேலை பயணிக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒவ்வொருத்தரும் அதுக்கான அனுமானங்களை எல்லா கட்சியும், நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் பாத்தீங்கன்னா நாங்க ஐம்பது விழுக்காடு இருக்கிறது, நூறு விழுக்காடு, அதுல வாக்கு பதிவாகிறது அறுபத்தஞ்சுல இருந்து எழுபதுக்குள்ள பதிவாகுன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒவ்வொரு கட்சியும் தன்னை தன் இருப்பை பேசுவதற்காக நாங்க முப்பத்தஞ்சு விழுக்காடு, முப்பது விழுக்காடு, முப்பத்தி மூன்று விழுக்காடு என்று அவங்க தனக்கான வரையறை வச்சு பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தேர்தலின் போது, தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கையின் போது தெரியும். அவங்க அதன் அடிப்படையில அவங்களுடைய கட்டமைப்பை நகர்த்துவதும் அவங்களுடைய வேலையை செய்வதும் நம்ம யாரும் அதை தவறுன்னு சொல்ல முடியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.